கிடையாது, சூதாட்டம் மட்டுமே. பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்தினுடைய அற்புதமான கெஸ்ஸிங்கை நம்ம பார்க்கலாம், வின்னிங்ஸு பார்க்கலாம். ஏழாம் தேதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஒன்றாம் தேதியிலிருந்து இப்போ ஏழாம் தேதி வரைக்கும் அடுத்த வீடியோ கொடுக்குறேன். ஏழாம் தேதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு ரிசல்ட்டு, ஆல் போர்டு ஆறு அஞ்சு, சி ஏ போர்டு அஞ்சு வின்னிங்கு. ஒரு அற்புதமான வின்னிங்ஸ். இதில் மூணு வின்னிங்ஸ் எடுத்திருக்கோம். எட்டாம் தேதி பொறுத்த வரைக்கும் இரநூத்தி இருபத்தி ஆறு. இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜஸ்ட் மிஸ்ஸிங்கு. ஒன்பதாம் தேதி நூற்றி எண்பது ரிசல்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு இருக்குது, பன்னிரெண்டு இருக்குது, ஜஸ்ட் மிஸ்ஸிங். அதிரடியான நம்பர்ஸ் எண்பத்தொன்று இருக்குது, ஆனால் எண்பதுக்கு வின்னிங்கு. பத்தாம் தேதி பொறுத்த வரைக்கும் அதிரடியான கெஸ்ஸிங். பத்தாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி எழுநூற்றி ஐம்பத்தொன்று பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று பிசியில் ஒரு அதிரடியான வின்னிங்ஸு. ஏ போர்டு ஏழு வின்னிங்ஸு. ஒரு பெஸ்ட்டு அற்ப அற்புதமான கெஸ்ஸிங்கை வின்னிங்ஸ் நம்ம எடுத்துருக்குறோம். பதினொன்று பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி மூணு ஆல் போர்டில் சைபர் ஒன் பண்ணிக்கிறோம். பன்னிரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஏழு ஏழ்நூற்றி ஏழு அண்ணன் ஜஸ்ட் மிஸ்ஸிங்கு. பதிமூணு சைபர் எழுபத்தொன்று ஆல் போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று. பதினாலு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தாறு ஆல் போர்டில் நாலு, பி போர்டில் நாலு. பதினஞ்சு நானூற்றி அறுபத்தெட்டு ஆல் போர்டில் எட்டு வின்னிங் எடுத்துருக்குறோம். பதினாறு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரிசல்ட்டு ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் வின் பண்ணிக்கிறோம். பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, ஆல் போர்டில் ரெண்டு அஞ்சு, சி போர்டில் அஞ்சு, ஏ போர்டில் ரெண்டு. பதினெட்டு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கு. பத்தொம்பது இரநூத்தி இருபத்தி ஆறு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கு. இருபத்தொன்று ஏழ்நூற்றி எழுபத்தி நாலு ஆல் போர்டில் நாலு, சி போர்டில் நாலு. இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஆல் போர்டில் ஒன்பது ரெண்டு, பிசியில் பன்னெண்டு. இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தேழு ஆல் போர்டில் ஒன்று ஏழு. இருபத்தி மூணு நூற்றி முப்பத்தேழு ஆல் போர்டில் ஏழு. இருபத்தொன்பது பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஏழு ஆல் போர்டில் ஏழு வின் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வின்னிங்ஸ் எடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் நாலு ஏழு பார்த்தீங்கன்னா ரெண்டு வின்னிங்ஸ். ஒரு தரமான அதிரடியான கெஸ்ஸிங். முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ஆல் போர்டில் அஞ்சு ஏழு, பி பிசியில் ஐம்பது வின் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தரமான அதிரடியான கெஸ்ஸிங் தினமும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். என்றும் அதிரடி, எதிலும் அதிரடி, நம்பிக்கை விட்டுக்கிற அதிரடியான கெஸ்ஸிங்.